ஃப்ரெண்ட்ஸ், நான் ஏன்டா இப்படி பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா நான் பல தடவை சொல்லியாச்சு, காயத்ரி கிட்ட பிடிக்காத விஷயம் இதுதான் எனக்கு. பாருங்கள், சலதாரை எப்படி நப்பி வச்சுக்கிறா பாருங்க. கிச்சன் ரூம் எப்படி இருக்கு பாருங்க. விட்டா க்ளீன் பண்ணி வச்சிருவேன்னு சொல்லுவா. நான் கூட்டிகிட்டு வர்றேன் அங்கேயே அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு, இல்லை நான் போய் பாத்திரமெல்லாம் கழுவணும்னு சொல்கிறேன். காயத்ரி சொன்னா இல்லைன்னு சொல்ல. ஆனால் ஏன் இவ்வளோ பாத்திரம் சேர்ற குடுறைன்னு தான் நான் கேட்குறேன். கழுவு கழுவு சமைக்க சமைக்க அப்போவே தேவையில்லாத பாத்திரத்தில் அப்போவே கழுவி வச்சுட்டா இவ்வளோ பாத்திரம் சேருமா? நான் சமைச்சேன்னா இப்படி சேர்த்து வச்சுக்கிறேன்னா, ஒரு நாளாவது நான் சமையல் பண்ணி இந்த மாதிரி சலதாரி நான் சேர்த்து வச்சு நீ பார்த்துருக்கிறியா? வைக்கவே மாட்டேன். அப்பத்திக்கப்ப கழுவி வச்சுருக்கேன் நான். இது ஒன்றும் இல்லைங்க, இங்கே பாருங்க, இதை கூட சரி விடுங்க, அதை கூட கழுவி வச்சிடறேன்னு சொல்லுது. தொலைங்க, இந்த தொலைங்கிற தொலைஞ்சரில் விடுங்க. எனக்கு வந்து இந்த எரிச்சலாக வருது, என்ன பேசுறது எனக்கு டென்ஷனில். எனக்கு பாத்திரம் கழுவலான்ட்டு வந்தேன். வந்து எடுத்தோன்னே முதல் பாத்திரம் இதுதான். இப்போ தான் நான் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். மாவு பிணைஞ்ச போசி, மாவு பிணைஞ்ச உடனே நீ தண்ணி ஊற்றி கழுவி இருந்தீங்கன்னா ஈஸியாக கழுவி இருந்துருக்கலாம். இப்போ பாருங்க, இப்படி வடா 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 வடான்னு பிடிச்சிருச்சு. நீ அதை தண்ணி ஊற்றி ஊற வச்சு நீ அப்புறம் தேய்க்கணும். குக்கரும் பூரா காஞ்சி போச்சு. ஏன் காயத்ரி இப்படி பண்ணுற? வீடியோ பார்ப்பாங்க, பார்க்கட்டு. நம்ம என்ன சொல்கிறது, நம்ம சொல்லிகிட்டே தான். நான் நேர்லேயும் நிறைய தடவை சொல்லிட்டேன் நான். இதெல்லாம் கழுவிட்டுங்க. நான் பார்த்தீங்கன்னா அரிசி பருப்பு ஊற வச்சுருக்கிறேன். நீ எல்லாத்தையும் பாத்திரமெல்லாம் கழுவணும். யார் யார் இப்படியெல்லாம் பண்ணுறாங்கன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாத்திரம் பாரு, நீ சொன்ன மாதிரி அடித்தாச்சு. இதெல்லாம் நீட்டாக அடித்தோன்னே கொஞ்சம் நீட்டாக இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்படி வைக்கிறது தான் எனக்கு பிடிக்கவே மாட்டேங்குது. அப்போதைக்கு அப்போவே வந்து இல்லை ஹெல்ப் வேணுமா முடியலையா சொன்னால் கூட செஞ்சிடலாம். நேற்று பாப்பா எல்லாம் இருந்தாங்க, பாப்பா மச்சான் இங்கே எல்லாம் இருந்தாங்க. நீங்கள் வீடியோ கூட பார்த்துருப்பீங்க, பாப்பா செல்லில் நானும் தான் போட்டிருந்தேன், பார்த்தீங்க. அப்போதைக்கு அப்போ கழுவி இருந்தேன். இந்த இத்தனை வேலை இல்லை. இது இப்படி சேரவே விடக்கூடாது. எனக்கு சேர்ந்தாவே எனக்கு டென்ஷன் ஆகுதுங்க எனக்கு. சரி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் என்ன பண்ணுறது? அன்னி அரிசி பருப்பு தான் செய்ய போகிறேன். சமையல் வீடியோ இது ஆல்ரெடி போட்டாச்சு, சமையல் வீடியோ போட முடியாது. உடனே நான் வந்து எதாவது குறை சொல்கிறேன், காயத்ரி வந்து குறை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. நான் வந்து நியாயத்தை சொல்கிறேன். இந்த மாதிரி இப்போ கச கசன்னு சேர்த்து வைக்கிறதுக்கு அப்பப்போ நம்ம சமைக்கும்போது அப்பப்போ சின்ன சின்ன, ஏன்னா வாஷ் பேசன் இங்கே இருக்குல்ல. இப்போது மொயனம்பாளையத்தில் இருந்தோம், அங்கே வாஷ் பேசன் வெளியில் இருந்துச்சு. அதனால் பாத்திரத்தை வேறு வழி இல்லை, சேர்த்து வச்சு தான் ஆகணும். இங்கே பக்கத்துலேயே வாஷ் பேசன் இருக்குது. டக்கு டக்கு டக்குன்னு சமைக்கிற டைமில் வந்து ஒரு பாத்திரமாக இருக்கும்போதே கழுவி வச்சிட்டோம்னா வேலையே முடிஞ்சு. நான் இப்படி உண்மையிலே சொல்கிறேன், நான் இப்படி சேர்த்து வச்சு நான் சமைக்கும்போது இப்படி பாத்திரம் சேர்ந்து நீ ஒரு நாளாவது சேர்ந்துருக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம். எப்போவுமே சேர்த்துருந்து கிடையாதுங்க. நான் சமைச்சேன்னா பாருங்கள், நான் சமைச்சு முடிச்சுட்டு கூட நான் வீடியோ எடுக்கிறேன். ஒரு வெங்காயம் அரிஞ்ச தட்டத்தை கூட அப்போதைக்கு போய் கழுவி வச்சிருவேன். அது சேர்றக்கே விட மாட்டேன். கழுவி கழுவி அப்பப்போ அங்கே இங்கே வச்சிருவேன் நான். ஏன் போயிட்டு இப்படி பண்ணுறான்னு தெரிய மாட்டேங்குது. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன வீடியோ, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை.